தினமும் அதிகாலை சொல்ல வேண்டிய Visuvasaarikai. நான் இன்று தைரியமாய் கிருபாசனத்தண்டை கிட்டி சேர்ந்து இரக்கம் கிருபையை பெற்றிடுவேன். கிறிஸ்து இயேசுவின் பரிபூரணத்தால் நான் கிருபையின் மேல் கிருபையை இன்று பெற்றிடுவேன். கர்த்தரை நம்பியிருக்கிற என்னை அவரது கிருபை இந்நாளில் முற்றிலும் சூழ்ந்து கொள்ளும். ஆமென். என் தேவன் தம் முகத்தை என்மேல் பிரகாசிக்க பண்ணி இந்நாளில் என்மேல் கிருபையாயிருப்பார். தேவன் தம் கிருபையை என்னை விட்டு விலகாமலும் தம் உண்மையில் பிசகாமலும் இருப்பார். தேவனது உண்மை கிருபை என்னோடிருக்கும். அவர் நாமத்தினால் இன்று என் கொம்பு உயரும். தேவ கிருபை எனக்கு போதும். என் பலவீனத்திலே அவர் பலம் இன்று பூரணமாய் விளங்கும். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் தேவனது கிருபை என்னை விட்டு விலகாது. கர்த்தர் தம்முடைய முகத்தை என்மேல் பிரகாசிக்க பண்ணி இன்று என்மேல் கிருபையாயிருப்பார். தேவன் என்னை பலப்படுத்தி எனக்கு சகாயம் செய்து தம் நீதியின் வலதுகரத்தினால் என்னை தாங்குவார். என் தேவன் எனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இன்று இருப்பார். நான் எதற்கும் பயப்படேன். அநாதி தேவனே இன்று எனக்கு அடைக்கலம். அவரது நித்திய புயங்கள் இன்று எனக்கு ஆதாரம். என்னில் அன்பு கூறுகிற இயேசு கிறிஸ்துவினால் நான் இந்நாளில் முற்றிலும் ஜெயம் கொள்ளுவேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் இந்நாளில் எனக்கு ஜெயங்கொடுக்கிற தேவனுக்கு சோஸ்திரம். இயேசுவின் இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் நான் இன்று பிசாசை ஜெயித்திடுவேன். எனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிற என் எதிரிகள் இன்று ஏழு வழியாய் ஓடிப்போவார்கள். எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் இந்த நாளில் வாய்க்காதே போய்விடும். நான் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் இந்நாளில் ஒரு பாவமும் என்னை மேற்கொள்ள மாட்டாது. இந்நாளில் எனக்கு உபத்திரவம் வந்தாலும் நான் திடன் கொண்டு இந்த உலகத்தை ஜெயிப்பேன். தேவன் என் முன்னின்று என் சத்துருக்களை துரத்துவார். அவர்களை தேடியும் நான் காண மாட்டேன். ஆமென். Praise the Lord. Thank you Jesus.